இது தெரியாமல் பலரும் இந்தியன், வெஸ்டர்ன் இரண்டையுமே பயன்படுத்துறாங்களே. தவறால் உடலில் வரும் கேடு. கவனம் மக்களே. இப்பொழுது எல்லாம் வீடு கட்டும் பொழுது பலரும் வெஸ்டர்ன் toilet தான் பயன்படுத்துறாங்க. ஆனால் எல்லோர் உடம்புக்கும் அது ஏற்றதல்ல என்று எத்தனை பேருக்கு தெரியும்? ஆனால் எந்த வகை கழிப்பறை நமக்கு அதிக ஆரோக்கியம் தருகிறது என்பதை பற்றி பலருக்கும் தெளிவான புரிதல் இல்லை. தற்போது அலுவலகங்களிலும் பொது இடங்களிலும் வீடுகளிலும் இரண்டு வகை கழிப்பறைகள் அதிகம் காணப்படுகின்றன. இந்தியன் கழிப்பறை மற்றும் வெஸ்டர்ன் கழிப்பறை. இரண்டு விதத்திலும் தனித்தன்மை, நன்மைகள், குறைகள் உள்ளன. எதை பயன்படுத்துவது ஆரோக்கியத்திற்கு உகந்தது என்பதில் மருத்துவ ரீதியிலும் சுகாதார ரீதியிலும் பல கருத்துகள் உள்ளன. இந்தியன் கழிப்பறைகள் தரையில் பொருத்தப்பட்டு குத்துக்கால் போட்டு உட்காரும் முறையில் அமைக்கப்பட்டுள்ளன. இது சுலபமான வடிவமைப்புடன் குறைந்த தண்ணீரில் சுத்தம் செய்யக்கூடியது. சிறிய இடங்களில் கூட பொருத்தி பயன்படுத்தும் வசதி உள்ளது. மலச்சிக்கலை தடுக்கும் வகையில் குடல் முழுமையாக சுருங்கும் நிலையை உருவாக்குவதால் செரிமான கோளாறுகளை குறைக்கிறது. இரத்த ஓட்டத்தை மேம்படுத்தி தசைகளுக்கு வலிமை அளிக்கிறது. குறிப்பாக கர்ப்பிணிகளுக்கு அடிவயிற்று அழுத்தத்தை குறைத்து இயற்கை பிரசவத்திற்கு உதவுகிறது. மேலும் இந்தியன் கழிப்பறையை பயன்படுத்துவதால் பெருங்குடலில் இருக்கும் கழிவுகள் முழுமையாக வெளியேறும். இதனால் பல குடல் நோய்களை தடுக்க முடியும். ஆனால் இந்தியன் கழிப்பறைக்கு சில சவால்களும் உள்ளன. மூட்டு வலி, கீழ்வாதம், இடுப்பு வலி போன்ற பிரச்சனைகள் கொண்டவர்கள் குத்துக்கால் உட்கார முடியாமல் தவிக்க நேரிடும். முதியவர்கள் அல்லது அறுவை சிகிச்சை செய்யப்பட்டவர்கள் பயன்படுத்த சிரமப்படுவார்கள். நீண்ட நேரம் தொடர்ந்து பயன்படுத்தினால் முழங்கால் மற்றும் முதுகில் வலி அதிகரிக்கும் அபாயம் உண்டு. எனவே உடல்நல குறைபாடுகள் கொண்டவர்கள் இதனை தவிர்க்க வேண்டும். ஆய்வுகள் படி இந்தியன் கழிப்பறையில் இருபது நிமிடத்திற்கு மேல் அமர வேண்டாம் என பரிந்துரைக்கப்படுகிறது. மாறாக வெஸ்டர்ன் கழிப்பறைகள் நாற்காலி போன்று உட்காரும் வசதியுடன் உருவாக்கப்பட்டுள்ளன. இது மூட்டு வலி, முதுகு வலி கொண்டவர்களுக்கும் முதியவர்களுக்கும் சிறந்ததாகும். நீண்ட நேரம் சிரமமில்லாமல் பயன்படுத்தலாம். சுத்தம் செய்வதும் எளிது. உடல் நல குறைபாடுகள் உள்ளவர்களும் சுலபமாக பயன்படுத்த முடியும். பராமரிப்பு செலவுகள் இருந்தாலும் வசதிக்காக பலரும் இதனை தேடுகிறார்கள். ஆனால் வெஸ்டர்ன் கழிப்பறைகளில் உட்காரும் நிலை காரணமாக குடல் முழுமையாக சுருங்காது. இதனால் மலம் முழுமையாக வெளியேறாமல் மலச்சிக்கல், அஜீரணம், பைல்ஸ் போன்ற பிரச்சனைகள் ஏற்படும் அபாயம் உள்ளது. பொது கழிப்பறைகளில் நேரடியாக உடல் தொடர்பு ஏற்படுவதால் பாக்டீரியா தொற்று பரவும் வாய்ப்பு அதிகம். பராமரிப்பு செலவும் தண்ணீர் பயன்பாடும் அதிகம். சிறிய வீடுகளில் இடம் பிடிப்பது ஒரு குறையாகும். இரண்டு விதங்களையும் ஒப்பிடும்போது குடல் ஆரோக்கியத்திற்கு இந்தியன் கழிப்பறை சிறந்தது என்று சொல்லலாம். மலச்சிக்கல், செரிமான பிரச்சனைகள் போன்றவற்றை தடுக்க இந்தியன் கழிப்பறைகள் பெரிதும் உதவுகின்றன. ஆனால் வயது முதிர்ந்தவர்கள், உடல் வலிமை குறைந்தவர்கள் மற்றும் கீழ்வாதம் உள்ளவர்கள் வெஸ்டர்ன் கழிப்பறையை தேர்வு செய்ய வேண்டியது அவசியம். மருத்துவர்கள் கூறுவதுபடி வெஸ்டர்ன் கழிப்பறையை பயன்படுத்தும் போது கால்களை உயர்ந்த ஸ்டூலில் வைத்து உட்காருவது நல்லது.
இது உடலை குந்து நிலைக்கு கொண்டு சென்று குடல் இயக்கத்தை சீராக்கும். முடிவாக இந்தியன் கழிப்பறை குடல் ஆரோக்கியத்துக்கு சிறந்தது. வெஸ்டர்ன் கழிப்பறை வசதிக்கும் முதியவர்களுக்கும் பொருத்தமானது. நம்முடைய உடல்நிலை, வயது, வாழ்க்கை முறை ஆகியவற்றை பொறுத்தே எதை தேர்வு செய்வது என முடிவெடுக்க வேண்டும். எந்த கழிப்பறையையும் பயன்படுத்தினாலும் முக்கியமானது சுகாதார பராமரிப்பு தான். கழிப்பறையை சுத்தமாக வைத்துக் கொண்டால் மட்டுமே நம் ஆரோக்கியத்தை முழுமையாக பாதுகாக்க முடியும்.